மேசராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதம் என்பது தங்களுக்கு ஒரு நல்ல விதமாகவே நகரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைந்திருக்கின்றது. இருப்பினும் தங்களது பனிரெண்டாம் இடமான மீனராசிக்கு நான்கு கிரகங்கள் முற்கொள்வதால் உங்களுக்கு பல விதத்திலும் இது நன்மையும் பயக்கக்கூடியது. அதே நேரத்தில் எந்த ஒரு காரியத்திலும் தங்களுக்கு ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்ப நிலையே உருவாகும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் நீங்கள் சற்று யோசித்து சிந்தனையுடன் செயல்பட்டாலே அதில் வெற்றி கொள்ள முடியும். பொதுவாக ஒரு திருமணம் என்று வைத்துக்கொள்வோம். உங்களுக்கு பேச்சு என்பது நெருங்கி வரும். அதே சமயம் ஏதோ ஒரு சில காரணங்களால் அது தட்டி செல்லும். இவ்வாறு ஒவ்வொரு காரியங்களுமே உங்களுக்கு சிறு சிறு தடங்கள் ஏற்படும். ஆனால் கடைசி முடிவு என்பது உங்களுக்கு ஒரு நல்ல விதமாகவே இருக்கும். மேலும் மேசராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அவ்வளவு காரியங்களையும், நல்ல காரியங்களையும், சிறப்பான காரியங்களையும், ஜெயம் கொள்ள வேண்டிய காரியங்களும் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனியானவர் தன்னுடைய விரயஸ்தானத்திற்கு வருகிறார். இப்பொழுது மூன்றாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார் என்றாலும் விரயஸ்தானத்திற்கு வரும்போது அதனுடைய நடவடிக்கையை சற்று கடுமையாக ஆரம்பிக்கும். ஆக தாங்கள் இவ்வளவு நாட்களாக ஜாக்பாட் அடித்த மாதிரி நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டிய காரியங்களை எல்லாத்தையும் செஞ்சுக்கிறணும். மூச்சு விடும்போது கொஞ்சம் இளைப்பாறும்போது நம்ம மூச்சு விடுற மாதிரி நம்ம இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாமே பண்ணிக்கணும். அதனால் இந்த காலகட்டம், அதுவும் முதல் ஒரு பதினைந்து நாட்கள் என்பது கொஞ்சம் ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்கும். ஆனால் அந்த கடைசி பதினஞ்சு நாட்களில் நீங்கள் கட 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 கடன்னு எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சு எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டால் அனைத்திலும் வெற்றி பெறும் வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இது ஒரு யோகமான காலம் என்றே சொல்ல வேண்டும். கடுமையாக உழைக்க வேண்டும். கடுமையாக உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் என்பதைப் போல் இந்த நேரத்தில் அவர்கள் நினைத்ததை சாதிக்கலாம், நினைத்ததை செலவு பண்ணலாம். அதே மாதிரி தாய் தந்தையர்களாக இருப்பவர்களுக்கு செலவு என்பது மிதமிஞ்சியதாக இருக்கும். தங்கள் கையை விட்டு அதிகமான செலவு தான் செய்ய வேண்டியிருக்கும். பணம் கடன் வாங்கித்தான் செய்ய வேண்டியிருக்கும். கடனை உண்டு பண்ணும். மேலும் பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரரூபா ஒரு விஷயத்துக்காக எடுத்து வச்சுருப்பீங்க. இது வந்து அதை கட்டிடலாம், அப்போ எனக்கு ஃபீஸ் கட்டிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் அந்த பத்தாயிரம் வந்து அதுக்கு செலவாகாது, வேறு ஒன்றுக்கு திடீர்னு ஒரு செலவு உங்களுக்கு உருவாகும் சந்தர்ப்பமெல்லாம் இருக்குது. திடீர் திடீர்னு உங்களை அறியாத பல விஷயங்கள் அதில் ஈடுபடும். ஆகவே இந்த ஒரு மாதம் மார்ச் மாதம் என்பது முதல் பதினைந்து நாட்கள் ஒரு மாதிரியும், பின்னாடி வரக்கூடிய ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதிரியும் நடக்கும். ஆனால் இந்த பதினஞ்சு நாளும் நீங்கள் எல்லா காரியத்தையுமே சாதிச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்தபடி பிளான் போட்டபடி நடக்க முடியாது. அதனால் நீங்கள் எதையும் கொஞ்சம் நிதானம், அது போக்கில் உடனே நீங்கள் முரண்டு பிடிச்சிங்கன்னா அது தவறுதலாக மாறிவிடும். பெண்கள் பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் கொஞ்சம் செலவழிவுகளை கொஞ்சம் பட்ஜெட்டுக்குள்ளே வச்சுக்கினா நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்கள அறியாத பல செலவுகள் வீட்டுக்கு வரும் ஒன்று. ரெண்டாவது உடல்நிலை அப்படின்னு பார்க்கும்போது உடல்நிலையில் உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவங்க வந்து சாதாரணமாக எதையும் நினைக்கக்கூடாது. வயதானவர்களாக இருந்தால் ரெகுலர் செக்கப் முதல்ல பண்ணி அதை ஒரு சீரியஸ்னஸாக எடுத்துக்கணும். எப்பவும் போல தான், எப்பவும் நார்மலாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடாது. பொதுவாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்பது கலந்த கலவையான ஒரு நன்மையும் ஒரு சில இடைஞ்சல்கள் தடைகளும் வரக்கூடிய ஒரு மாதமாகவே அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடப்பது, திருமணம் பேசுவது இவையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதுபோல் இந்த லவ் மேட்டர், லவ் மேரேஜ் இது மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் முடிவாயிரும். முதல்ல இந்த வீட்டுக்காரங்க அந்த வீட்டுக்காரங்க அது எப்படி இது எப்படின்னு வீராப்பு பேசிக்கிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் இந்த நேரம் இந்த நிலைமையில் அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ஆக படிப்பு படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க. பெண்கள் வீட்டு செலவை கண்ட்ரோல் பண்ணணும். நம்மளை அறியாத செலவுகள் வரும். இன்னொன்று, எந்த ஒரு விஷயத்தும் நம்மளை குழப்படி பண்ணும், ஒரு சிந்திக்க முடியாத குழப்படிகளை உண்டு பண்ணும். இவையெல்லாம் இந்த மாதம் நடக்கும். அதுவும் உங்களுக்கு நாலு கிரகம் இருக்குது, புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே ஒன்று சேர்றதுனால உங்களுக்கு பல குழப்படிகள் உண்டு பண்ணும். ஆகவே இந்த நேரத்தில் நீங்கள் நிதானமாகவும் சிந்தனையுடனும் செயல்பட வேண்டும். மற்றும் தங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தேவதைகளுக்கு இஷ்ட தெய்வங்களுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ, தர்மம் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ, அது உங்களுடைய தீமைகளையும் மற்ற ஒரு இதுகளையும் உங்களுக்கு அது கொஞ்சம் தள்ளுபடி பண்ணி கொடுக்கும். அதாவது கொஞ்சம் விலக்கி கொடுக்கும், மேன்மையை உண்டு பண்ணும். ஆகவே மேசராசிக்காரர்களுக்கு இது ஒரு ஸ்மூத்தாக போகக்கூடிய மாதம்தான். ஆனால் எதையும் நிதானத்தோடு செய்யணும் அப்படிங்கிறத மட்டும்தான் காமிக்குது. ஏன்னா மாத ராசி பலன்லாம் நம்ம வந்து விரிவாக அதுக்கு மேலே எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மாத ராசி பலன் என்பது காலபுருஷ தத்துவப்படி நம்ம அந்த மார்ச் மாதம் கிரகங்கள் பஞ்சாயத்து பஞ்சாங்கம்படி இப்படி மாறுது அப்படிங்கிறத வச்சு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்க உங்களுடைய இண்டிவிஜுவல் ச தசா என்ன நடக்குது, புத்தி என்ன நடக்குது, அந்தர் என்ன நடக்குது, யாருக்கு எது பவர்ஃபுல்லாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் அந்த கணக்கு எடுக்க முடியும். அந்த கணக்கை நம்ம துல்லிதமாக சொல்ல முடியும். ஆக பொது பலன்னு பார்த்திங்கன்னா கலவையான ஒரு மாதம், சிந்திக்க வேண்டிய மாதம், யோசித்து செய்ய வேண்டிய மாதம் சிறப்பாகவே இருக்கும். ஆக இந்த வரப்போகிற உங்களுக்கு விரயத்துக்கு சனி வரப்போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ எல்லா காரியத்தையும் செஞ்சுக்கங்க, பிளான் பண்ணிக்கங்க, நல்லதாகவே நடக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம்.